Hi, welcome to Samayal Ideas. இன்றைக்கி நம்ம ரொம்பவும் சுவையான கலர்ஃபுல்லான தக்காளி ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 2 கிலோ தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போது வெயில் காலன்றதுனால தக்காளி ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்கும். அதனால் நான் ஒரு 2 கிலோ மட்டும் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ கடாயில் போட்டு நல்லா வேக விடலாங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, அதுவே தண்ணி விடும். பார்த்தீங்களா, தக்காளி நல்லா தண்ணி விட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ காரத்துக்காக ஒரு 6 வரமிளகாய் மட்டும் நான் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். சைடில் நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி தண்ணி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். புளி சேர்க்கறதும் சேர்க்காததும் உங்களோட விருப்பம். பட் புளி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆகிடணுங்க. அது வரைக்கும் வேக விடுங்க. தக்காளி நான் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ சைடில் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். தக்காளி நல்லா சூடு ஆறின உடனே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் 1/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 2 கிலோ தக்காளிக்கு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் போதும். எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. இது கூட 10லிருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து தக்காளிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தயம் அதை ஒரு 2 டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த பவுடர் வந்து ரொம்ப நல்ல ஸ்மெல்லு கொடுக்குங்க தக்காளி ஊறுகாயில். இந்த ஸ்டேஜில் நான் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. 10 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா தக்காளி ஊறுகாய் தடாலடியாக ரெடிங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.